தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ பாதிரியாரை எரித்து கொன்றவர் 25 ஆண்டுகள் கழித்து விடுதலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 1999ஆம் ஆண்டு ஒடிசா மாநிலத்தில் ஸ்டான்ஸ் என்ற ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர், பிற சபையை சார்ந்த ஒரு பாதிரியார், ஒடிசாவில் ஒரு கிராமத்தில் தங்கியிருந்து சமூக சேவை செய்து வந்தார். 1999ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் மத்தியில் இருந்தது. வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். அவருடைய ஆட்சியில் இந்துத்துவா தீவிரவாதிகள் அட்டூழியம் பண்ணினர். கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது தாக்குதல் நடத்தினர், தீ வைத்து கொளுத்தினர். ஜபங்கள் ஆராதனைகள் நடத்த முடியாதபடி வடமாநிலங்கள் முழுவதும் அக்கிரமங்கள் செய்தனர். இந்த சூழ்நிலையில் 1999ஆம் ஆண்டு ஒடிசா மாநிலத்தில் தன்னுடைய காரில் அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். அவர் அந்த கிராமத்தில் அநேக சமூக சேவைகள் செய்து வந்தார். மதம் பரப்புவதற்கல்ல, சமூக சேவைகள் செய்வதற்கு அங்கே வந்தவர் சமூக சேவைகள் செய்து வந்தார். இது இந்துத்துவ தீவிரவாதிகள் மத்தியில் ஒரு உறுத்தலாக இருந்தது. ஒரு கிறிஸ்தவ மத போதகர் இங்கே தங்கியிருந்து கிராமத்தில் சமூக சேவை செய்து வருவது, அந்த மக்களுக்கு கல்வி புகட்டுவது, சமூக சேவைகள் செய்து வருவது அவர்களுக்கு பொறுக்கவில்லை. ஒரு நாள் தன்னுடைய 2 குழந்தைகளுடன் காரில் அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். இரவு அவருடைய மனைவி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். நள்ளிரவில் வந்த இந்துத்துவா தீவிரவாதிகள் அவருடைய காரை தீ வைத்து கொளுத்தினர். அந்த காருக்குள்ளேயே ஸ்டான்ஸும் அவருடைய 2 குழந்தைகளும் உடல் கருகி இறந்து போயினர். அவருடைய மனைவி மனம் தளராமல் அங்கே தங்கியிருந்து இன்றும் அவர் சமூக சேவை செய்து வருகிறார். அவருக்கு காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சியில் இருந்த பொழுது அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. அந்த ஸ்டான்ஸ் பாதிரியார் ஸ்டான்ஸ் அவர்களை எரித்து கொன்ற குற்றவாளி டெல்லி சிறையில் இருந்தார். 25 ஆண்டுகள் கழித்து இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டார். என்ன காரணத்துக்காக வேண்டி விடுதலை செய்யப்பட்டார் என்று சொன்னால், தண்டனை காலம் முடிவதற்கு முன்பாகவே விடுதலை செய்யப்பட்டுள்ளார். என்னவென்று சொன்னால், நன்னடத்தை காரணமாக விடுதலை செய்யப்பட்டுள்ளார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு கொலையை பண்ணது கொலை, 3 கொலை பண்ணியிருக்கான், அவன் ஜெயிலில் இருக்கான். ஜெயிலில் நன்னடத்தை காரணமாக வந்து விடுதலை பண்ணானா கேட்குறதுக்கு கேள்விக்குறியா இருக்கு. அவன் பண்ணதே ஒரு கொலை, 3 உயிர்கள் துள்ள துடிக்க தீயில எரித்து கொலை பண்ணான், கருகி சாம்பலாக போச்சு 3 உயிர். அவன் ஜெயிலில் இருக்கான். ஜெயிலில் இருக்கும்போது அவன் நன்னடத்தையார் காரணமாக ஒழுக்கமாக நடந்துக்கிட்டான்னு சொல்லி அவனை அரசாங்கம் வந்து விடுதலையாக்கியிருக்கு. அது வந்து ஒரு கேலிக்கூத்தான ஒரு செயல். ஒரு கொலை குற்றவாளி 3 பேரை உயிரோடு எரித்து கொன்னான், ஜெயிலில் இருக்காங்க.
அவன் ஜெயிலில் தண்டனை காலம் முழுவதும் இருந்து அனுபவிக்கணும். ஆனால் ஜெயிலில் ஒழுக்கமாக இருந்தான்னு சொல்லிட்டு அவனை விடுதலை பண்ணியிருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு வந்து 50 ஆண்டுகள் ஒரு ஆளுக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா, அவன் ஜெயிலில் இருக்கும்போது அவன் நன்னடத்தையாக நடந்துக்கிட்டான்னா ஒரு நாளுக்கு ஒரு நாள் விடுதலை. இப்போ 50 வருஷம் ஜெயிலில் இருக்கானா, ஒரு நாள் நல்லபடியாக நடந்துட்டானா அவனுடைய தண்டனை ஒரு நாள் குறையும். அப்போ 25 ஆண்டுகளில் வந்து அவன் விடுதலையாகி வருவான். மீதி 25 ஆண்டுகள் வந்து நன்னடத்தை அப்படின்வாங்க. அந்த மாதிரி இவன் வந்து ஜெயிலில் 25 ஆண்டுகள் ஆச்சு, விடுதலை பண்ணியிருக்காங்க. நன்னடத்தையின் அடிப்படையில் விடுதலை பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து, மத சுதந்திரத்துக்கே ஒரு ஆபத்து. இதே மாதிரி பண்ணிட்டு ஜெயிலுக்கு போவாங்க. நன்னடத்தை காரணமாக ஆயுள் தண்டனை 14 வருஷம்னா 7 வருஷத்தில் விடுதலையாகி வந்துடுவாங்க நன்னடத்தை. ஏன்னா அவங்க கட்சி ஆட்சியில் இருக்குது, நன்னடத்தைன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருவாப்புல ஜெயிலரு, உடனே வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. இதுதான் இங்கே இந்தியாவில் நடக்குது. தமிழ்நாட்டிலே திமுக அரசாங்கம் காலத்தில் இதுதான் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி காலத்தில் மதுரையில் லீலாவதி கவுன்சிலர் கொலை செய்யப்பட்டாங்க. அந்த குற்றவாளிகள் ஜெயிலில் இருந்தாங்க. அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு விடுதலையாகி வர்றாங்க. என்னன்னு சொல்லி கேட்டால் நன்னடத்தை விதி காரணமாக 14 வருஷம் சிறை தண்டனை 7 வருஷம் தான் சிறையில் இருந்தாங்க. 7 வருஷம் நன்னடத்தை காரணமாக அவங்க தண்டனை குறைக்கப்பட்டது, கழிக்கப்பட்டது, விடுதலை ஆகிட்டாங்க. இதே மாதிரி மத்தியில் பாஜக ஆட்சியில் இருப்பதால் இன்றைக்கி ஸ்டான்ஸ் என்ற பாதிரியாரை கொன்ற அவரையும் அவரது குழந்தைகளையும் 3 பேரையும் உயிரோடு எரித்து கொன்ற அந்த 3 குற்றவாளி, அந்த எரித்து கொன்ற அந்த குற்றவாளிக்கு சற்று முன் நன்னடத்தை காரணமாக விடுதலை செய்யப்பட்டார். அவர்கள் விடுதலையை வரவேற்று பாஜக மற்றும் RSS தொண்டர்கள் அவருக்கு மலர் மாலை போட்டு வரவேற்றுள்ளனர். வெளியே வரும்போது ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டு அவரை வரவேற்றுள்ளனர். இது ரொம்ப வேதனையான விஷயம். இந்தியாவுடைய மத சுதந்திரத்துக்கு, ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டுள்ளது.